ஸோ காலையிலேயே வந்துட்டு ஒரு பயங்கரமான வியூ எங்களுக்கு கிடச்சிது. ஆக்சுவலாக வந்து டேரெக்டாக நாங்கள் ஈசா யோகா சென்டருக்கு வரல. ஸோ மார்னிங் ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தோம். honey பீ பாக்ஸ் டெலிவரி பண்ணிட்டு நம்ம பக்கத்தில் ஈசா யோகா சென்டருக்கு பக்கத்துலேயே தான். சரி இன்றைக்கி வந்து இதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம், பார்த்துட்டு போகலாம். ஏன்னா ரொம்ப நாள் நாங்கள் வந்து இந்த யோகா ஈசா யோகா சென்டருக்கு வரணும்னு வந்து ஆசைப்பட்டோம். பட் எங்களுடைய பேட் லக் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து இன்றைக்கி வந்து ஏதோ உள்ளே வந்து எல்லாம் க்ளீனிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்காமா. ஸோ அதனால் வந்து யாரையுமே அலோவ் பண்ணல. அதனால நாங்கள் வண்டி விட்டு கூட கீழே இறங்கலை. அப்படியே வந்து வெளியவே நின்று வீடியோ எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்க அந்த கோவை குற்றாலம் வந்து பார்க்க போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பட் நெக்ஸ்ட் டைம் வந்து வரணும். மேபி நான் நாளைக்கு நாளைக்கே கூட வந்தாலும் வந்துருவேன்னு நினைக்கிறேன். பட் நான் கண்டிப்பாக வந்து இதை நான் எடுத்து போடுறேன். எங்கேங்கண்ணா?
இதே ரோட்டில் போங்க.
சரிங்கண்ணா.
அந்த சிலையெல்லாம் தெரியாது, பாவம் மெயின் கேட் தெரியும்.
மெயின் கேட்டு தெரியும், அவ்வளோதான். இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டருங்கண்ணா உள்ள?
மூணு ரெண்டு கிலோமீட்டர் போகணும், மூணு கிலோமீட்டர் போகணும்.
ரெண்டு கிலோமீட்டருங்களா?
அதான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் அட்டன் பண்ணாலுமே ஒரு மினிஸ்டர்
அதான் அதாங்கண்ணா. சரிங்கண்ணா, நாங்கள் அப்படியே கோவை குற்றாலம் போயிட்டுங்கண்ணா.
கோயில் கூட இருக்கான இருக்கான ஓப்பன் ஆச்சா? அது லாக்கு.
அதுவும் குளிக்க முடியாதுங்களா?
அது முன்னே பாலத்து இல்லைங்களா?
வீடியோ எடுக்கக்கூடாதுங்களா?
நீங்கள் எடுத்து எடுத்து வீடியோ எடுத்து என்ன பண்ண போறீங்க?
இப்போ எங்க போறோம்னா கோவை குற்றாலம் இன்னும் நாலு கிலோமீட்டர் இருக்கு. சிறுவாணி டேம் பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டரு.
ஸோ நான் இங்கே நிறுத்தினா இங்கே நிறுத்திடலாம்.
சாடியம்மன் என்னது
பின்னாடி கூட போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வரலாம், நல்லா இருந்துச்சு. போச்சு.
ஓரம் கட்டுறேன். ஏங்க இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப பேடா இருக்குங்க. கோவை குற்றாலத்துக்கும் அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது டெம்பரரி க்ளோஸ்டுன்னு போட்டுருந்துச்சு.
சாடிவேல் சோதனை சாவடி செக் போஸ்ட் இங்க இருக்கு. உள்ள விட்றாங்கன்னு தெரியலையே.
நான் விட்றாங்க, டூ வீலர் தான் விடுவாங்களோ?
இல்ல ஏதோ பாக்குறாரு, போர்ல போட்டிருக்கு.
போய் பார்த்துட்டு அண்ணா யா என்ன விடு.
தமிழ்நாடு கனமழை காரணமாக கோவை குற்றாலம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணம் பொதுமக்கள் நலன் கருதி கோவை குற்றாலம் சூழல் சுற்றுலா தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
அச்சோ, போய் பார்த்துட்டு வா. அதான் டெம்பரரி க்ளோஸ்டுன்னு போட்டுருந்துச்சுண்ணா, நான் மேப்பில் பார்த்தனே.
ஐயோ மக்களே, என்னங்க இன்னைக்கு
அது பத்து மணிக்கு மேலே தான் இருந்தது. உள்ளே செல்லுமா?
சுரேஷாவா என்னங்க இன்னைக்கு நாள் இது? ஜூலை ஒன்று. இன்னைக்கு காலையில் ரெண்டு மணிக்கு கிளம்பி வந்தோம். கிளம்பிட்டு ஹனிபி பாக்ஸ் டெலிவரி பண்ணிட்டு பக்கத்துலேயே தான் ஈசா யோகா மையம். அங்கே போனால் அங்கேயும் வந்து ஏதோ மெயின்டெனன்ஸ் சொல்லி க்ளோஸே பண்ணிட்டாங்க உள்ள உள்ள. இங்கே சரி இதுக்கு பக்கத்தில் வந்து கோவை குற்றாலம் இதுக்கு வரல நினச்சா இதுவும் பயங்கர பெஜாராக இருக்கு. என்னங்க எங்கேயுமே விட மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, விட்றானா தெரியலையா?
ஸோ சாமி கடவுளே, அஜித்தே சுபாஷேன்றது போக வேண்டியது ஒன்றுமே பண்ண முடியாதாட்டு இருக்குது.
ரொம்ப நான் ஏதோ பேசிட்டு இருக்கேன்.
சரி
விட்றாரா?
பத்து மணிக்கு மேலே என்னாச்சும் விட்டாச்சும் பரவாயில்ல, ஒரு பக்கம் ஓரம் படுத்து தூங்கிட்டுனாச்சும்.
விட்ற மாதிரியா பேசுறாரு?
நன்றி கேட்போம்.
ஸ்டாப் பண்ணி. வருத்தத்தோட இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, கோவை குற்றாலத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி தாங்க இது. வந்து இன்னைக்கு ரெண்டு மாசமா வந்து அலோடே கிடையாதாம்மா குளிக்கிறதுக்கு. தயவு செஞ்சு யாராவது லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் போனோம். அங்கேயும் வந்து பெங்களூர் இந்த கர்நாடகாவில் வந்து அதிக மழை பெய்யறதுனால அங்கேயும் வந்து ஃபால்ஸ்லேயும் சரி பரிசல் போகிறதுக்கு எதுக்குமே எதுக்குமே அலோடு இல்லை. இங்கே கோவை
மக்களே இங்க வராதீங்க.
கோவை குற்றாலம் வந்தோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு எங்களுடைய நேரம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. காலையில் ரெண்டு மணிக்கு புறப்பட்டோம். புறப்பட்டு இங்கே வந்து சே கோயம்புத்தூர் சேர்ந்துட்டு ஒரு honey பாக்ஸ் டெலிவரி பண்ணிட்டு ஈசா யோகா மையம் போனால் அங்கேயும் இன்னைக்கு மெயின்டெனன்ஸ் சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே சரி கோவை குற்றாலம் பக்கத்தில் தான், இதுவும் நியர்பை தான் எங்களுக்கு. நாங்கள் வந்த ஸ்பாட்ல இருந்து இதுவும் நியர்பை. சரி இதுக்குனாச்சும் போகலான்னு பார்த்தா இதுவும் வந்துட்டு ரெண்டு மாசமா வந்து கேரளா மழை பெய்யறதுனால வந்து தண்ணி அதிகம் போகிறனால வந்து குளிக்க அலோடுன்னு சொல்லி இதையும் மூடிட்டாங்க. என்னதான் பண்ணுறதே தெரியல. அப்படியே இரிட்டேட்டாக அவ்வளோ கோமா இருக்கு. என்னடா இப்படி நம்ம வந்த நேரம் தான் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கேஸும் இந்த தண்ணியிலையும் போய் ஆடி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறான். பிரபண்ண அங்கே நின்றுட்டு இருக்கு. என்ன வாண்ணா போகிறதுக்குள்ள காஞ்சி போயிடும். நாங்கள் போகும்போது ஒருத்தர் இதில் குளிச்சுட்டு இருந்தாரு. தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, அதாவது இந்த மழை கேரளா மழை ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் போகக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பா ஸ்பாட்லாம் வந்து ஓப்பனில் இருக்கா இல்லைன்னு சொல்லி குரோமில் வந்து டுடே அந்த லைவ் அப்டேட் நியூஸ் வந்து பார்த்துட்டு போங்க. எங்களை மாதிரி வந்து ஏமாந்து போகாதீங்க. அது வந்து எந்த அளவுக்கு வேதனையாக இருக்குன்னு அனுபவிச்சாதான் தெரியும். ஸோ இருந்தாலும் இது நாங்கள் இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போக போகிறோம். Bye bye. ஒரு வழியா காலையில் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு மணி பன்னெண்டாச்சு. ஒரு விஷயம் கூட உருப்படியான விஷயம் பண்ணல. காலையில் வந்து honey பீ பாக்ஸ் டெலிவரி பண்ணது மட்டும் தான் உருப்படியான விஷயம்.
முதல்ல இருக்குதானே பார்த்தா ஒருத்தரையும் காணோம்டா.
கேஷ் கொடுக்கறது இங்கே தான் இருக்கு. நுழைவு கட்டணம் பத்து ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம கோவை குற்றாலம் போனோம். அங்கேயும் வந்துட்டு குளிக்க தடை. அப்புறம் ஈஷா நர்சரியிலும் சாரி நர்சரி இல்லை யோகா சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் சொல்லி போர்டை போட்டாங்க. ஒரே விஷயம், கொடிசியா கிரவுண்டில் வந்து இந்த தி ஓஷன் சொல்லிட்டு ஒரு ஷோ இருக்குது. அதை மட்டும் இந்த அக்வேரியம்லாம் நிறையா அதில் இருக்கிறது எல்லாமே ஷோ பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் பார்த்துட்டு போவோம்னு ஒன்றும் பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் அந்த கடல் கண்ணிலாம் அவங்களோட ஃபோட்டோ எடுக்க முடியுதான்னு. அதுவும் இல்லாமல் வெளியிருந்து பார்த்தா கூட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம தான் வந்து மொத ஆளாட்டிருக்கு. பார்ப்போம்.
ஏய், செக்யூரிட்டி கயிறு கட்டிட்டு இருக்காருப்பா.
ஐயோ உடம்பை விடுவாங்களேன்னு தெரியலையே.
அவர்கிட்ட கேளுடா கேசா, என்ட்ரன்ஸ் எங்கேன்னு கேளுங்க.
அப்படிதான் மூணு மாட்டிருக்கு. இல்லையே ரெண்டா பக்கம் போட்டிருக்காங்களே.
என்ட்ரன்ஸ்
ரெண்டு
രണ്ട് ടു ആ
ரெண்டு மணிக்கு தாங்களா? ஐயோ அண்ணா, நாங்கள் சேலம் போகணும்.
രണ്ട് മണിക്ക് மட்டும்தான், ഇനിപ്പുറം ഇല്ല.
ஆனால் ஃபுல் டேங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ஃபுல் டைம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை,
இப்போ இன்றைக்கி மார்னிங்லாம் வந்து எதுவும் கிடையாதுங்களா?
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று மணி.
இல்லை, இந்த மாதிரி ஒர்க்கிங் டேஸில் வந்து காலையில்
ஒர்க்கு டேஸ் ரெண்டு மணி தான்.
மார்னிங்கில் எதுவுமே கிடையாது.
இல்லை இல்லை,
எவ்வளோ நேரம்? எவ்வளோ பார்க்க எவ்வளோ நேரம்?
அது பார்க்க நம்ம சமயம்தான்.
உள்ளெல்லாம் என்னென்ன இங்கே இருக்குது?
ரொம்ப ரொம்ப கூட்டம் இருந்தால் சீக்கிரம் வர போகணும், சீக்கிரம் நிப்பாட்ட போயிடும்.
ஓகே ஓகே
கூட்டம் இல்லாமல் நம்ம பா பார்த்து ரொம்ப ஸ்லோவில் பார்த்து போயால் போதும்.
ஓகே.
இன்னும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்.
ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணலாமா உள்ளார?
ആ ஒன் ஹவர் மினிமம் ഒന്നര വേണമെങ്കിലും എടുക്കാം, രണ്ട് മണിക്കൂർ വേണമെങ്കിലും എടുക്കാം. രണ്ട് മണിക്കൂർ നേരവും பார்க்கலாம். வீடியோ எல்லா இடத்துக்கும் போயிடும்.
ஸோ மக்களே, என்னங்க இதுவும் இப்படி ஆயிடுச்சு. ஐயோ, இப்போ தான் வந்தோம்.
ஆ நம்மளுக்கு தான் நேரம்
கடுப்பாக இருக்குதுங்க. காலையிலேருந்து போகிற விஷயம் எல்லாமே இப்படி தான் இருக்குது.
மூணு காரியம் இன்னைக்கு நடக்கல. மூணு காரியம் இன்னைக்கு.
மூணு காரியமும் நடக்கலை.
அங்க பாரு, அது அது பாரு எப்படி இருக்குது.
குற்றாலம் போனோம், க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதான் அது அது இருக்குடா உள்ள.
ரெண்டு மணி வரைக்கும் இருந்து பாத்துட்டு
குற்றாலம் போனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கேயும் வந்தோம், இப்போ தான் நாங்கள் வரப்போ தான் கேட்டை க்ளோஸ் பண்ணுறாரு. அப்புறம் அது பேர் என்ன, ஈஷாவும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னங்க இது இப்படி இருக்கு? ஜூலை ஒன்று ஒரே விஷயம், தேனி பெட்டி மட்டும் டெலிவரி பண்ணிட்டு வந்தது தான். வேறு எதுவுமே நமக்கு சாதகமாக இல்லை. வேறு ஏதாவது ஊரை சுற்றிட்டு வருவோம். ஒரு வழியாக ரெண்டு மணி நேரம் போராடி, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் போராடி டிக்கெட் கொடுத்துட்டாங்க.
மூணு மணிக்கு கிளம்புற மாதிரி பாத்துக்கலாம்.
இப்போ வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ டிக்கெட் வாங்கினதுக்கு பிறகு என்ட்ரன்ஸில் நீங்கள் வந்து நீங்கள் காட்டணும். காட்டினா தான் உங்களை வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஃபைனலி என்ட்ரு ஆகிட்டோங்க. பறவைகள் நிறையா இருக்கு.
டிக்கெட் வாங்கணுமா?
ஆ
நல்லா இருக்குது.
இது வெறும் பறவை மட்டும்தான் இருக்கு. பெண்கள் இருக்காங்க இந்த பக்கம். நம்ம அந்த பக்கம் போயிடுவோம்.
அது
ஃபர்ஸ்ட்டு கிளிகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கிளிகளை பார்த்துக்கலாம்.
வெளியே போய்
ஏன்னா நம்ம இயற்கையில் உள்ள இயற்கையில் உள்ள கிளிகளை பார்த்துட்டு
வெளியே இல்ல வெளி பார்த்தா
பிடிக்க முடியாது அந்த பறவையை.
இது கையில அண்ணா அந்த இது எடுத்து கொடுத்தா வரும்ண்ணா.
கூட்டம்லாம் வராது. ஏங்க இந்த பறவையெல்லாம் வந்து கையில் உட்கார மாட்டேங்குது.
கையில பிடிக்க இது
பிடிச்சா அடிச்சிருவாங்களே.
ஏன்னா குஞ்சு குஞ்சு பறவை பிடிக்கிறா? தானே வாழை பிடிச்சிருக்கு. நான் ஒண்ணு பிடிக்கிறேன்.
அடே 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 அடே. ஆமா, புடிச்சு ஜோப்புக்குள்ள போட்டுக்கலாமா? கேஷா பிடிச்சி ஜோப்புக்குள்ள போடு.
கை கால் தான் நடுங்குதுண்ணா. நான் எனக்கு கிணத்துல போய் ஐயோ போன போனா
வீடியோ எடு.
ஏதோ ஒண்ணா ஆ எனி ஒன்னாண்ணா
புரியல என்னது?
பச்சோந்தி எடுக்குமா?
ஏதோ ஏதோ ஒண்ணுதானா?
ஆமா, ஏதோ ஒண்ணு நூறு ரூபாயா?
சரி பாம்பு எடுத்துக்கணும் நீ. ஏன்னா நீ பாம்பு எடுத்துக்கணும்.
பாம்பெல்லாம் வேணாம்டா.
ஏண்ணா அண்ணா பாம்பு எடுத்து கழுத்து அண்ணா கழுத்துல போட்டுக்கணும் அண்ணா. ஏதோ ஒண்ணுதான் நம்ம. சரி நான் கிளி எடுத்து நீ பாம்பு எடுத்துக்கோ.
ஏய்
ஏய் அண்ணா
ஏதோ ஒண்ணு வாங்கடா சீக்கிரம்.
பாம்பு எடுத்துக்கணா. போச்சு மாட்ட விட்டாச்சு. ஐயோ, ஐயா நாக்க நீட்டு. ஓகே ரெண்டு தானா?
வேணாம் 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 வேணாம்.
ஆ ஓகேண்ணா.
இல்ல இல்ல,
கடிக்குமா என்ன கடிக்காது?
வேற லெவலு.
ஐயோ நம்மளா கிளியோட எடுத்துட்டு போயிடலாம் கம்முன்னு. எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குதா?
இப்ப நம்ம பிரபண்ண ட்ரை பண்ண போனாரு.
என்னது எங்க என்னது எங்க பாம்பே வேணா? ஓ இது ஒண்ணு எங்க கையில வாங்கி போட்டுட்டு மாலையாட்டம்.
இந்த இடம்லாம் வந்து பயங்கரமா இருக்குது. அண்ணா கொஞ்சம் பின்னாடி போன.
பயப்படுது. நான் அந்த மூச்சை பார்த்தாலும் கடுப்பாகுதுண்ணா.
எடுக்கிறேன், எடுத்துட்டு எடுத்துட்டு.
வந்துடும் எனக்கு வேணாம்.
புறாவை போய் பிடிச்சிட போதுடா இது.
போதுண்டா போதுண்டா எனக்கு நடுங்குது.
ஓகே,
அப்படியே கிளிதான் கரெக்டு.
நக்குதுன்னா உன்ன
எடுங்கண்ணா.
உன்னை நக்கி பாக்குது.
ஐயோ ஐயோ நான் கிளி எடுத்துக்கிறேன் கம்முன்னு.
ஆனா ஃபைனலா ஒரு போஸ்ட் மட்டும் நாங்க மூணு பேரும் அப்படி நிக்கிறோம். ஒரு போஸ்ட்.
கடிச்சிருந்தா.
டேய் பச்சோந்தி எடுறானா?
கால்ட்டே வருது. போலாமா? வந்துட்டு நம்ம திருட்டு பையன் கப்பல் இங்கே தான் இருக்கு. கேப்டன் ஜாக் ஸ்பேரோ அந்த திருட்டு கப்பல் இங்கே தான் இருக்கு. அதை போய் ஓட்டலாமா? இங்கே அழகான பட்டர்ஃப்ளைஸ். அடுத்தது இங்கே தாங்க நம்ம
ஆ, இவங்க வேணா இந்த மாதிரி இதெல்லாம்
கடல் கன்னியாக்கா இங்கே தான் இருக்காங்க. மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க. வராங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஹலோ
மேலெல்லாம் பார்க்கணும்டா. ஆ, செம்மையா இருக்கு.
பாருங்க, நம்மால மூச்சு விட்டுட்டு இருக்கிறாரு ஒருத்தர்.
என்ன பண்ணிட்டு இருக்காரு?
வணக்கம் வணக்கம். ஏ மீன் பாரு, மீன் பிடிச்சி விடுறாரு.
மீன் வேகமா போகுதுடா அந்த மீன். ஐயோ, அடக்கஞ்சி தான்.
ஸ்கூபா ஸ்கூபாங்க, ஸ்கூபா ஸ்கூபா.
இவரு மீனோட கணக்கு இதுல இருக்காரா?
கருமம் குட்டை தண்ணி பாரு நாறுது.
அதுல என்ன தொங்கிட்டு இருக்கிறாரு? அங்க ஒரு தொட்டு காமிக்கிறாரு.
பாய். ஏங்க இங்க வாங்க, இங்க பாருங்க நிறைய மீன் இருக்குங்க. கோயம்புத்தூர் வாங்க, ஸ்கூபா டைவிங் இருக்குங்க. ஆனா மீன் அங்க வரணுமே. இரு இரு, தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு.
போகலண்ணா.
இங்க கூமாம்பட்டிலாம் போகாதீங்க, இங்க வாங்க, கோயம்புத்தூர் வாங்க, இங்க இருக்கு பாருங்க மீன் வாங்க. அதுக்காக தான் வச்சிருக்காங்க.
என்னென்ன கலர்ல ப்ளூ கலர்ல இருக்கு.
நமக்கு பிடிச்ச பகுதிங்க. புக் இருக்கு. ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்க புக்ஸே நம்ம வந்து படிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கு. ஸோ அதனால நான் பார்த்துட்டு மட்டும் தான் போகிறேன், எதுவும் வாங்கல.
வாங்கிட்டானா?
இல்லை வரும்ண்ணா, எல்லா பக்கமும் அவ்வளோதானே வருது.
வாங்கிட்டானா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸோட குட்டிஸோட வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. ஸோ the ocean அந்த ஷோ வந்துட்டு இந்த மந்த்து எண்ட் ஓரில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்தீங்க அப்படின்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நாங்களும் அவ்வளோதான், இப்போ வெளியே கிளம்ப போகிறோம். எங்கே வந்திருக்கோம்னா நைன்டிஸ் சாக்லேட் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் இந்த கமரக்கட்டு, அப்புறம் இந்த இலந்த தூள் இதெல்லாமே பை பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து வேண்டாம், இது மட்டும் போதும். வாங்கிட்டு கிளம்பலாம். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். டாடா பாய்.